உலகின் எப்பொருளையும் தன்பால் கொண்ட வள்ளுவர் தன் படைப்பினிலே தொடாத துறைகளே இல்லை எனலாம். அப்படிப்பட்ட உலக பொதுமறையில் எனக்கு மிகவும் பிடித்த குறள், தூங்குக தூங்கிச் செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. ஐயா, அறிவு என்பது எது? அறிவு என்பது ஓரறிவு உயிரியான தாவரங்கள் முதல் ஆறறிவு உயிரியான மனிதன் வரை அனைத்து உயிரிகளுக்கும் உண்டு. ஆனால் ஆறாவது அறிவான பகுத்தறிவு என்பது மனிதர்களுக்கு மட்டும் உண்டு. அதை நம் வாழ்வில் பயன்படுத்தி நாமும் பயனடைந்து மற்றவர்களுக்கும் பயன்படும் வண்ணம் வாழ வேண்டும். அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளலிக்கள் ஆகா அரண் என்கிறார் வள்ளுவர். அதாவது நமக்கு அழிவு வராமல் பாதுகாக்கக்கூடிய கருவி அறிவுதான் என்கின்றார் அவர். அழிவு வராமல் காப்பது என்று அன்பையோ அறத்தையோ குறிப்பிடவில்லை என்பது நிதர்சனமான உண்மை. ஐயா, இன்று நம் உள்ளங்கையில் உலகையே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய திறன்பேசியில் யார் எதை பதிவிட்டாலும் உடனடியாக புலனம் வழியாகவோ முகநூலின் வழியாகவோ பதிவிட்டு அனைவரையும் அச்சத்திற்கு உள்ளாக்குகிறோம். இதை 2000 ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவர் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று குறிப்பிட்டிருக்கிறார்.
இளவரசன் அப்படியே ஏதாவது திரும்ப திரும்ப சில கருத்துக்கள் சொல்லப்படுறதா நெறியாளர் கருதுறாரு. வேற ஏதாவது புது கருத்துக்கள் இருக்கா?
மனித மரம் குரங்கு என்பார்கள். அதை நிலைப்படுத்துவது அறிவுதான். எனவேதான் வள்ளுவர் தன்னுடைய அதிகாரத்தில் எடுத்துரைக்கிறார். ஐயா, விபத்து ஏற்படும் போது அதில் பலர் சென்று உதவுகின்றார்கள். ஆனால்
இல்ல, இது விபத்து எடுக்கிறியா? இது உதவுறதுக்கு முன்னாடி செல்ஃபி எடுக்கிறானே, அதை பத்தி என்ன சொல்றது?
அதை தாங்க ஐயா வந்து அதை ஏன் புகைப்படம் எடுக்கிறார்கள் என்பதுதான் புரியவில்லை.
அது அறிவுதானா? அதுவும்
இந்த இடத்தில் அன்பு போலியாகிவிட்டது, அறம் வீண் புகழாக மாறிவிட்டது என்பது.
இல்ல, அந்த செல்போனுன்னு ஒரு அந்த அறிவு இருக்க தானே அதை வச்சு செல்ஃபியும் போட்டோவும் எடுத்துட்டு இருக்கிறியா? அந்த இடத்துல அன்பு இருந்தனா போட்டோ எடுக்கிறத விட்டுட்டு போய் முதலுதவி செய்யறதுல போய் நின்றுருப்பாங்க இல்லையா அப்படின்னு கருதலாம் இல்லையா? தொடருங்க தொடருங்க.
ஐயா, அறிவே உலகை ஆள்கிறது என்றுதான் கூறுகிறோமே அல்லாமல் அன்பே உலகை ஆளுகிறது என்றோ அறனே உலகை ஆளுகிறது என்றோ நாம் குறிப்பிடவில்லை.
அருமை அருமை அருமை.
ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோர் வருகை என்னாது அறிவுடையோனார் ஆறு அரசும் சொல் என்கிறது புறநானூறு. ஒரு முறை ஒரு புலவர் மன்னரை காண அரசவைக்கு சென்றிருந்தார். அப்போது களைப்பு மிகுதியால் மன்னனின் முரசு கட்டிலில் கண்ணயர்ந்தார். கண் விழித்து பார்த்த பொழுது மன்னர் அவருக்கு கவரி வீசிக் கொண்டிருந்தார். இது அந்த புலவரின் அறிவிற்கு கிடைத்த ஒரு பரிசு என்பது என்று அல்லாமல் அன்பிற்கோ அறத்திற்கோ கிடைத்தது இல்லை என்பது நிதர்சனமான உண்மை.
இல்ல, அந்த அந்த அரசனுக்கு அவர் மேல அன்பு இருக்க தானே
ஐயா, அன்பை விட அந்த புலவரினுடைய புலமை, அறிவு புலமை என்ன, அதனால
அதனால அறிவுக்கு அன்பு தலை வணங்குறது கவரி வீசுறதுன்னு சொல்லி. யாருமே அருமை தம்பி, அருமை தம்பி. சரி, உங்களுடைய நிறைவு வாதம்.
எனவே அறம், பொருள், இன்பம் என மூன்றும் பேசும் திருக்குறள் நூல்தான் தாய்ப்பாலுக்கு பிறகு தமிழர்கள் பருகக்கூடிய தகப்பன் பால். அதனால் திருக்குறள் என்னும் முப்பால் நூலினை தினமும் புரட்டுவோம். தப்பால் பெருகிடும் துயரை எல்லாம் அப்பால் விரட்டுவோம். நன்றி, வணக்கம்.
ரைட், அருமை, அருமை. ரைட், அடுத்து அறத்தை பற்றி பேசுவதற்காக.